வணக்கம். Medical benefits of red spinach இந்த தலைப்பில் தான் நான் இப்போ பேச போகிறேன். இந்த கீரையை பற்றி நான் விளக்க போகிறேன். இந்த கீழே கீழே வச்சுருக்கிறது இந்த கீரை சோப்பு தண்டு கீரை. இதை வந்து தமிழில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிவப்பு தண்டுக்கீரைன்னு வாங்க. சிவப்பு தண்டுக்கீரையின் மருத்துவ பயன்கள், சிவப்பு தண்டுக்கீரையின் மருத்துவ பயன்களை பற்றி நான் இன்று இந்த வீடியோவில் சொல்லவிருக்கிறேன். ஓகே, சிவப்பு தண்டுக்கீரை சிவப்பாக இருக்கும், நான் அதை அங்கே வாங்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ இதுக்கு பிறகு நான் வந்து அந்த கீரை எடுத்து இப்படி இப்படி எடுத்து எல்லாருக்கும் கீரையை நான் காட்டிட்டு இந்த கீரை தண்டுக்கீரையை, ஓகே, நான் இந்த வீடியோ கொஞ்சம் கீழே இருக்கிறேன்னு. ஓகே, இந்த கீரை தான் பாருங்கள், சிவப்பு தண்டுக்கீரை. இந்த சிவப்பு தண்டுக்கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி, ஓகே. அதனால் வாரந்தோறும் ஒரு ரெண்டு நாளாவது அல்லது முடிஞ்ச ஒரு நாள் பிரட்டி சாப்பிட்டா கூட ஓகே. ஒரு நாள் பிரட்டி சாப்பிட்லாம் அந்த சிவப்பு தண்டுக்கீரையை. இது மட்டும் இல்லை, பச்சை தண்டுக்கீரையும் பிரட்டி சாப்பிட்லாம். அதுவும் வந்து இதில் என்னென்ன சத்து இருக்கோ அதே சத்து தான் பச்சை தண்டுக்கீரையிலையும் இருக்குது. க்ரீன் ஸ்பினாச் கீரையில் இது ரேட்டு, இதுவும் சாப்பிட்லாம் அதுவும் சாப்பிட்லாம். ஆனால் இது இன்னும் வந்து பெட்ரு இந்த சோப்பு தண்டுக்கீரை. ஏன்னா அது ரத்தம் ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது, இது ரத்தத்தை உற்பத்தி ஆக்குறது. இந்த கீரை வந்து செரிமான சக்தியை அதிகரிக்கும். நம்ம சோறு சாப்பிட்டா நம்ம வயிறில் உள்ள சாப்பாடுகளை சீக்கிரம் ஜீரணிக்கக்கூடிய ஜீரணி ஜீரணிக்க வைக்கிற தன்மை உள்ள கீரை இதுன்னு சொல்லிட்டேன். சீக்கிரம் செரிச்சிரும் அது. வயிற்றுல வந்து எந்த பிரச்சனையும் வராமல் சீக்கிரம் செரிச்சிரும். இந்த பச்சை தண்டு கீரையும் அதே மாதிரி தான். ஏன்னா இந்த கீரைங்க வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது, சீக்கிரமாக வந்து டைஜஷன் ஆயிரும். ஓகே, இந்த கீரை வந்து வயிறு இரைப்பை, சாப்பாட்டு இரைப்பை இதுக்கும் நல்லது, பெருங்குடலுக்கும் நல்லது, சிறுங்குடலுக்கும் நல்லது. இதெல்லாம் குடல்களை வந்து குடல்களையும் அந்த இரைப்பையையும் பாதுகாக்கிறதுக்கு இந்த தண்டுக்கீரை உதவி செய்யும். உதவின்னு இல்லை, இது வந்து பாதுகாக்கும். ஓகே, எல்லா எல்லாத்தையும் நல்லா நல்லா சுத்தமாக வச்சு குடலை ஒரு புண்ணு வராமல் அல்சர் வராமல் இது வந்து இந்த கீரை வந்து பாதுகாக்கும். இது ரெட் ஸ்பைனேஜ் ரெட் ஸ்பைனேஜ் கீரை. இது வந்து இந்த சிறுநீரகம் இருக்குல்ல, சிறுநீரகம்னா கிட்னி, கிட்னி இந்த கீரை வந்து பாதுகாக்குமா. இந்த கீரை வந்து ரொம்ப நல்லது. ஓகே, இந்த கீரை வந்து நல்லதாக இருக்கிறனால இந்த கீரையே தினந்தோறும் பெரட்டல் செஞ்சு கீரை கடைஞ்சி இதையே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்லாம், முடிஞ்சால் ஒரு நாள் சாப்பிட்லாம். இது டெய்லி நம்ம தினந்தோறும் எடுக்கக்கூடாது. அதுவும் இந்த கீரை வந்து எடுத்தால் உணவில் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் ஒரு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் கீரை எடுத்து போட்டு சாப்பிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்குதுல்ல, எங்கள் வீட்டில் நான் எங்களோட பின்னால் வச்சுருக்கேன் கீரை, மேகி கரண்டின்னு வாங்க. டூ டேபிள் ஸ்பூன் கீரை எடுத்து நம்ம உணவு சாப்பிட்றோம்ல, சோறு மற்ற இதெல்லாம் சாப்பாடு, அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீரை போட்டு இந்த கீரையை போட்டு சாப்பிடலாம். தாராளமாக சாப்பிடலாம். ரொம்ப எடுக்கக்கூடாது, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனை நிறைய எடுத்து போட்டாலே போதும். ஒரு மூணு நாலு அஞ்சு நாலஞ்செல்லாம் போட்டு சாப்பிடக்கூடாது. அது அதுலேயே போட்டு சாப்பிட்றதுன்னா சோறு இல்லாமல் அந்த கீரையே அதில் உள்ள அந்த தண்ணியே ஊற்றி மட்டும் சாப்பிடணும். சிலர் அப்படியே சாப்பிடுவாங்க. தண்டு கீரை பரட்டி தண்டு கீரை அந்த கீரையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே கொஞ்சம் தண்ணியாக சாஸ் மாதிரி அப்படியே பிரட்டி எடுப்பாங்க தண்ணி ஊற்றி. ஸோ அப்போ அதில் தண்ணி இருக்குதுல்ல, சிவப்பு கலராக இருக்கும். இதோட இந்த கீரை பெரட்டுனா இதோட அந்த தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பெரட்டுனா நம்ம அதுலேயே சோறு சாப்பிட்றதுனா அந்த கலர் வந்து அந்த சிவப்பு தண்டுக்கீரையோட அந்த கலர் தண்ணி கலர் வந்து சிவப்பு கலரில் இருக்கும். அதுவும் சத்து உள்ளது, நல்லா ருசியாக இருக்கும். ரெண்டே டேபிள் ஸ்பூனு தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இல்லை, வாரம் ரெண்டு தடவை சாப்பிட்றப்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீரை பெரட்டுந்து போட்டு சாப்பிடலாம். அதுக்கு ரொம்ப அளவுக்கு மீறி எடுக்கக்கூடாது. எந்த உணவுமே வந்து அளவோடு தான் இருக்கணும், அளவுக்கு மீறி எடுக்கக்கூடாது. சிலருக்கு இது ரொம்ப எடுத்தாலும் தலைவலி கொடுக்கும். ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. நாலு டேபிள் ஸ்பூன் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அந்த கீரையிலேயே கீ கீரையே போட்டு சோறில் போட்டு அந்த கீரையோட அந்த தண்ணி சாஸு, சோப்பு தண்டுக்கீரையோட தண்ணி சாப்பிட்றலாம், அதுலேயே போட்டு சாப்பிடுவாங்க இருக்குது. ஆனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி சாப்பிடலாம். அப்புறம் முட்டை பொரித்து அதில் சாப்பிட்டுக்கலாம். முட்டைக்கும் இந்த கீரை பெரட்டல் தண்ணியோட சாஸ் மாதிரி பெரட்டி இதுலேயே சாப்பிட்றதுனா முட்டையும் பொரித்து இந்த கீரையும் சாப்பிட்டுக்கிட்டு இதோட சாஸ் தண்ணியும் ஊற்றி அந்த சோறில் அதுலேயே சாப்பிடலாம். முட்டை இதுலேயும் சாப்பிடலாம். இது மட்டும் இல்லை, இதில் வந்து பெரட்டுனா வர நம்ம ட்ரையாக பெரட்டக்கூடாது, கொஞ்சம் வாட்டரியாக தான் பெரட்டி எடுக்கணும். அதுதான் அந்த சாஸ் ஊற்றி சாப்பிட்டாலே ருசியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்காது. இது சாப்பிட்டேன்னா நான் வந்து முட்டை பொரித்து சாப்பிடுவேன் இதோட. அந்த வாட்டரியாக தான் பெரட்டி எடுப்பேன், ட்ரையாக எடுக்க மாட்டேன் கீரை. அந்த கீரை சிலர் ட்ரையாக எடுப்பாங்க. ஓகே, மற்ற உணவு இருக்கிறதுல இப்போ குழம்பு வைக்கிறாங்க, பருப்பு கறி, மீன் கறி, இறைச்சி கறி, இந்த மாதிரி கறிங்களை வச்சு ரசம் வச்சு அதில் வந்து சிலர் வந்து இந்த கீரையை வந்து கடிச்சுக்கிறதுக்கு சாப்பிட்றதா இருந்தால் நம்ம ட்ரையாக பரட்டலாம். ஆனால் சோறுலேயே இதை போட்டு இந்த குழம்பு இதோட குழம்பு ஊற்றி அந்த சாஸ் ஊற்றி சோப்பு கலர் இருக்கும், அது ஊற்றி சாப்பிட்றதுன்னா நம்ம வந்து முட்டை பொரிச்சுக்கணும். மற்ற குழம்புனா ட்ரையாக இருந்துச்சு, ட்ரையாக பிரட்டி நம்ம சாப்பிட்றலாம் வர வரன்னு. ஆனால் நம்ம இதுலேயே சாப்பிட்றதுன்னா சோஸாக முட்டை பொரிக்கணும், முட்டை பொரிக்கலாம், ஏதோ உருளைக்கிழங்கு பிரட்டிக்கலாம், வேறு எந்த பெரட்டல் ஐட்டம் இருக்குதோ அதெல்லாம் வந்து காய்கறிங்க பெரட்டி அதோட அதை சாப்பிட்டுக்கலாம். அது நம்ம விருப்பத்தை பொறுத்தது. ஓகே, இது நான் சொல்லிட்டேன். இது குடலை வந்து சுத்தம் பண்ணோம் சொல்லிட்டேன். இப்போ இது வந்து இந்த புற்றுநோய் வராமல் இந்த கீரை மனிதர்களுக்கு புற்றுநோய் வராமல் தடுக்கும் ஒரு கீரையாகும். மற்ற நோய் மற்ற மற்ற நோய்களுக்கும் இது வந்து நல்ல பயனுள்ள கீரை இது இது ஆனால் இப்போ இந்த தண்டுக்கீரையை பற்றி பேசுகிறதுனால நான் புற்றுநோயை பற்றி சொல்கிறேன். புற்றுநோய் இது இது வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த கீரையை சாப்பிட்டா புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு இது பெரிதும் உதவி செய்யும். ஓகே, இன்னொன்று வந்து இது வந்து புற்றுநோய்க்கும் நல்லது, வராமல் தடுக்கிறதுக்கு நல்லது இந்த கீரை. இன்னொன்று, இந்த கீரை வந்து கொலஸ்ட்ரால், நம்ம உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் இருக்குதுல்ல, கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைக்கிறதுக்கு இந்த கீரை உதவி செய்யும். இனிப்பு நீர் அதிகம் இருந்தாலும் கொலஸ்ட்ராலை மட்டும் குறைக்காது, இனிப்பு நீர் இனிப்பு நீர் அளவு கூட இருந்தால் அதையும் குறைச்சிரும். கொலஸ்ட்ரால் அதிகம் இருந்தால் அந்த அளவையும் குறைச்சிரும் இந்த சிவப்பு சிவப்பு தண்டு கீரை. ஓகே, இந்த சிவப்பு தண்டுக்கீரையில் கால்சியம் அதிகம் இருப்பதால் இது நம் தசை எலும்பு வளர்ச்சிக்கும் உதவுகிறது. இந்த தண்டுக்கீரையில் வந்து கால்சியம் வந்து கால்சியம் வந்து அதிகம் இருக்கிறனால நம்ம உடம்புல உள்ள தசை நார்கள் இருக்குல்ல, இப்போ நம்ம உடம்புல உள்ள அந்த கையில் இங்கே உள்ள சதைங்க தசை நார்கள் இருக்குல்ல, அது காலில் உள்ள தசை நார்கள், தொடையில் உள்ள தசை நார்கள் எல்லாத்தையும் வந்து இந்த கீரை வந்து அந்த தசை நார்களை வந்து உறுதியாக்கும். அதாவது முதுமையானாலும் இளமை தோற்றமாக இருக்கிறதுக்கு இந்த கீரை வந்து உதவி செய்யும். சிவப்பு தண்டுக்கீரையை விட நான் பச்சை தண்டுக்கீரை தான் அதிகமாக சாப்பிட்றேன். வாரம் ரெண்டு நாள் பெரட்டினாலும் அதுலேயே சாப்பிட்ருவேன். அது அப்புறம் இந்த பெரட்டெல்லாம் பெரட்டி கீரை கடைஞ்சி கீரை குழம்பு மாதிரி வச்சு எல்லாம் என்னென்ன சமைக்க முடியுமோ இதில் தேங்காய் பால் ஊற்றி அப்படியே சொதி மாதிரி பச்சை தண்டு கீரை அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் சாப்பிடுவேன், இதுவும் சாப்பிடுவேன். ஓகே, சிவப்பு தண்டு கீரை எனக்கு பிடிச்ச கீரைகளில் பச்சை தண்டு கீரை ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது சிவப்பு தண்டு கீரை. இது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளோ கீரைங்க இருக்குது, காய்ங்க இருக்குது. ஓகே, இப்போதைக்கு இந்த ரெண்டு தான். அப்புறம் இந்த இந்த சிவப்பு தண்டுக்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சொல்லிட்டேன். வயசானவங்களும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டேன். ஓகே, நான் எழுதி வச்சு படிக்கிறேன், சாரி. இது ரத்த சோகையை இது ரத்த சோகையை குணப்படுத்தும் ஒரு கீரையாகும். இரத்த சோகை நோயாளிகளுக்கு இது சிறந்த மருந்தாகும். காரணம், இந்த கீரையில் ரத்தத்தை சுத்திகரிக்கிற தன்மை இருக்குது. இந்த கீரைக்கு ரத்தத்தை சுத்தம் பண்ணி ரத்தத்தில் உள்ள அணுக்கள், உயிர் அணுக்கள் எல்லாம் இது உற்பத்தியாக்கி ரத்தத்தை அதிகரிக்க செய்யும். இந்த கீரை ரத்தத்தை அதிகரிக்கும். இந்த சோப்பு தண்டு கீரை ஆனால் பெரும்பாலும் எல்லாத்துக்குமே தெரிய மாட்டுது, இந்த கீரையை பற்றி தெரிய மாட்டுது. இது வந்து ரத்தத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவுற ஒரு கீரைன்னு தெரிய மாட்டுது சிலருக்கு. அப்படி தெரியாமலும் இருக்காங்க, சாப்பிடாமலும் இருக்காங்க. இதெல்லாம் எங்கள் நாட்டில் வந்து மலாய்க்காரங்க தான் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க சிவப்பு தண்டு கீரையை. தமிழர்கள் எந்த கீரையை வாங்குனாங்கன்னா பச்சை தண்டுக்கீரை தான் வாங்குறாங்க தமிழர்கள். ஏன்னு தெரியல, சிவப்பு தண்டுக்கீரை மலாய்க்காரங்க தான் நிறையா எடுக்கிறாங்க. நான் வந்து இது வாரம் ஒரு தடவை எடுப்பேன். பச்சை தண்டுக்கீரை நான் வாரம் ரெண்டு தடவை கூட பரட்டி சாப்பிட்ருவேன், மற்ற காய்கறிங்க பரட்டினதோட. ஓகே, இது வந்து ரத்தத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவுற ஒரு கீரையாகும், நல்லது உடம்புக்கு. இந்த ரத்த சோகை வந்து எதனால வருதுன்னா, சிலர் வந்து நல்ல சத்துள்ள உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. சிலர் வந்து சோறு கொஞ்சமாக எடுத்துக்குவாங்க, இவ்வளோ சோறு தான் போட்டுக்குவாங்க, கொஞ்சோண்டு சோறு தான் போடுவாங்க, ஒரு கப் அளவு போடுவாங்க. ஆனால் காய்கறிங்க இருக்காது, பெரட்டல் இருக்காது, கீரை இருக்காது, ஒரு முட்டையோ மீனோ எதுவுமே இருக்காது. குழம்பு கொஞ்சோண்டு ஊற்றிக்குவாங்க, பெரட்டல் ஒரே பெரட்டல், சோறு கொஞ்சமாக. நல்ல சத்து இல்லையா அதில், நல்ல சாப்பாடு இல்லையா, குழம்பு மட்டும் கீரைங்க மட்டும் ஒன்றோ ரெண்டோ கொஞ்சமாக அது கொஞ்சோண்டு போட்டுக்குவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி சோறுலேயே குழம்பு கொஞ்சோண்டு ஊற்றி சோறு சோறும் கொஞ்சம் இதுலேயே சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கும் காய்கறி அதிகம் இல்லாமல் சத்துள்ள உணவு வந்து உடம்புக்கு அதிகம் கிடைக்காம சாப்பிட்றாங்க சாப்பிட்றவங்க இருக்காங்களா, அவங்களுக்கும் ரத்தம் குறையும். சிலர் வந்து சோறு ரொம்ப எடுக்க மாட்டாங்க, காய்கறி பெரட்டில் ரொம்ப எடுக்க மாட்டாங்க. ஒரே பெரட்டில் ஒரே குழம்பு கொஞ்சமாக ஊற்றி அந்த பெரட்டிலேயே குழம்புலையே அப்படியே சாப்பிட்ருவாங்க. சோறு கொஞ்சமாக எடுப்பாங்க. ரெண்டு நேரம் சாப்பிட்டாலும் கொஞ்சம் சோறு தான், ஒரு பெரட்டில் கொஞ்சோண்டு குழம்பு, இப்படி சாப்பிட்டாலும் ரத்தம் குறையும். எங்கள் அம்மாவுக்கும் குறைஞ்சிருக்குது. எங்கள் அம்மா வந்து சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு ரத்தம் குறைஞ்சி போய் தான் அவங்களுக்கு வந்து இந்த லங்ஸ் வந்து கெட்டு போய் எங்கள் அம்மாவுக்கு ரத்தம் குறைஞ்சதுனால அப்படியே இருந்துக்கிட்டு இருந்திருந்து அவங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க. சரியாக சாப்பிட்றதுனா வந்து சோறு சாப்பிடுவாங்க, கொஞ்சமாக தான் போட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் பெரட்டல் வந்து ஒரே பெரட்டலையே சாப்பிட்டு முடிப்பாங்க, குழம்பு கொஞ்சோண்டு ஊற்றிக்குவாங்க. ஸோ அப்போ சோறு வந்து சும்மா கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. ஸோ இப்படியே இருந்திருந்து எங்கள் அம்மாவுக்கு ரத்தம் குறைஞ்சி போய் உடம்புல, அது அவங்க கல்யாணம் பண்ணது முந்தியே இருந்து இப்படி தான் இருந்திருக்குது. ஸோ அவங்களுக்கு ரத்தம் நாளாக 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 ரத்தம் வந்து குறைஞ்சி குறைஞ்சி அப்படியே இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகல, டாக்டர் பார்க்கல, ரத்தம் குறைஞ்சி போய் ரொம்ப குறைவாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஸோ அப்படியே இருந்து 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 நாளடைவில் அந்த ரத்த சோகை அதிகமாகி அவங்களுக்கு வந்து லங்ஸ் கெட்டு போச்சு. ரத்தம் குறவாக இருந்தாலும் லங்ஸ் உடம்புல உள்ள உறுப்புங்க ஏதாச்சும் ஒன்று கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரி ஆச்சு. ஏன்னா நான் இது ஏன் நான் சொல்கிறேன்னா, எங்கள் அம்மா ஒரு உதாரணமாக காட்டுறேன். ஏன்னா அவங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க, நல்ல சத்து உள்ளது சாப்பிட மாட்டாங்க. ஒரு பெரட்டல் ஒரு குழம்பு, சோறும் கொஞ்சமாக போட்டு சாப்பிடுவாங்க, தண்ணி நிறையா குடிச்சிருவாங்க. ஸோ எங்கள் அம்மாவுக்கு வந்து அனிமியா இருந்திருக்குது, ரத்த சோகை. இதை நான் இப்போ நான் சொல்லிக்கிறேன். ரத்த சோகைனால நம்மளுக்கு உடல் உறுப்புகள், மற்ற மற்ற உறுப்புகளும் நம்மளுக்கு வந்து எஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ரத்தம் குறைஞ்சி போச்சுன்னா. ஓகே, இந்த கீரை வந்து உடல் எடை இருக்குது இல்லை, நம்ம உடம்பு உடம்புல ரொம்ப கொலஸ்ட்ரால், உடம்புல வந்து உடம்புல சிலருக்கு வந்து நிறையா கொழுப்பு சத்து நிறையா இருக்கும். ஸோ அப்போ வெயிட் வந்து அதிகமாயிரும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கும் இந்த கீரை வந்து உதவி செய்யும். ஓகே, உதவி செய்யணும். இது வந்து உடலில் உள்ள கொழுப்புக்களெல்லாம் குறைக்கிறது குறைச்சிடும் குறைச்சிடும் கொஞ்சம் படிப்படியாக குறைச்சிட்டு வந்துடும். நம்ம அடிக்கடி எடுக்கணும் இந்த கீரையை. அப்புறம் பெண்கள், இன்னொன்று வந்து பெண்கள் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் பீரியட் பீரியட் வரும்ல, அப்போ வந்து அவங்களுக்கு பெண்களுக்கு வந்து சிலருக்கு வந்து அடி வயிற்றுல வலி இருக்கும், வயிற்றில் இந்த பக்கம் ரெண்டு ஓவரி பக்கம் வலி இருக்கும், ரெண்டு சைட்லேயும் வலி இருக்கும், அந்த எக் ஓவரிக்கிட்ட. ஸோ அந்த மாதிரி வலி உள்ள டைமில் வலி உள்ள டைமில் இந்த கீரையை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே அந்த வலி வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்போவுமே, அப்போ இந்த கீரையை வந்து தொடர்ந்து தாராளமாக சாப்பிட்லாம், சாப்பிட்டுக்கிட்டே வரணும். சிலருக்கு எத்தனையோ வருஷம் இருக்கும், இருபது வயசுலேருந்து நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் வலி இருக்கும் பீரியட் டைமில். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த கீரை வந்து தொடர்ந்து நம்ம சாப்பிடணும், வாரம் ஒரு தடவையாவது எடுக்கணும். இது ஒரு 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 தடவை பச்சை தண்டு கீரை ஒரு தடவை எடுக்கணும். நம்மளுக்கு அந்த வலியெல்லாம் வந்து படிப்படியாக குறைச்சிரும். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு வந்து கருப்பை கோளாறு இருக்கும். சில பேருக்கு கருப்பையில் வந்து யூத்ரஸில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும், கருப்பையில் பையில் ஏதாச்சும் இந்த எக் ஓவரியில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் வந்து இந்த தண்டுக்கீரை ரொம்ப மிக சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இது வந்து எல்லாத்தையும் வந்து குணமாக, அதாவது சரிப்படுத்துறதுக்கு, அந்த பிரச்சனைகளை வந்து சரிப்படுத்துறதுக்கு இந்த கீரை வந்து உதவி செய்யும். ஓகே, கருப்பை கோளாறுகளை நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன்னா, சொல்லிட்டேன் நான் இப்போ. இன்னொன்று வந்து கருப்பைக்கு வந்து இது வந்து நல்ல கீரை, கருப்பையை வந்து வலு வலுப்பெற செய்யும், நல்லா உறுதியாக்கும். அதோட வந்து சில பெண்களுக்கு வந்து சில பெண்களுக்கு வந்து கருத்தரிக்கை கருத்தரிக்க முடியாமல் இருக்கும். சில பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணதுலேருந்து ஒரு முப்பது நாற்பது வயசு வரைக்கும் கருத்தரிக்க முடியாமல் இருக்கும். சிலர் வந்து சிலருக்கு பிள்ளை இருக்காது, பெண்களுக்கு சிலருக்கு பிள்ளை உண்டாகாது. ஆனால் இந்த கீரையை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா கண்டிப்பாக பிள்ளை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வந்து கருத்தரிக்க முடியாது. ஆனால் இந்த கீரையை நம்ம சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு பார்த்து இந்த கீரை வந்து இன்னும் பெஸ்ட்டு. இதனோட தண்டு கீரை, சு பச்சை தண்டு கீரையும் ரெண்டும் வாரத்தில் ரெண்டு நாள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கரண்டி ஒன்றரை ஸ்பூனு, ஒரு கரண்டி ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூனு, இல்லது இது ஒரு ஸ்பூனு, பச்சை தண்டுக்கீரை ஒரு ஸ்பூனு, இந்த சிவப்பு தண்டுக்கீரை ஒரு ஸ்பூன் போட்டு சோறில் குழம்போட மற்ற காய்கறிங்களோட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்கணும். காய்கறிங்களும் அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது நம்ம. ஏன்னா டைஜஷன் பண்ணணும்ல, அப்புறம் வந்து வயிற்றுல செரிக்காமல் எல்லாம் வாந்தி வந்துடும். சில சில பேர் அந்த மாதிரி இருக்கும், எல்லாம் அளவோடு சாப்பிடணும். ஸோ இப்போ இந்த மாதிரி இந்த கீரையை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் நம்ம பெண்களுக்கு வந்து கருத்தரிக்க முடியாட்டியும் கருத்தரிக்கிறதுக்கு உள்ள அந்த தன்மையை வந்து இந்த கீரை வந்து உண்டாக்கிறோம். கருத்தரிக்க முடிகிறதுக்கு வாய்ப்பு உண்டாக்கும் அது. ஸோ அப்போ இந்த இந்த கீரையில் இந்த கீரைனால பிள்ளையும் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கருத்தரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கோளாறுகள்லாம் இந்த கீரை வந்து சரிப்படுத்துறதில்ல. அதனால சொல்கிறேன், கருத்தரிக்க முடியாதவங்களுக்கும் கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பை உண்டாக்கிரும் இந்த கீரை. சூப்பு தண்டுக்கீரைகளில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. சூப்பு தண்டுக்கீரை இதில் இந்த கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஓகே, நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த கீரையில் வந்து இந்த கீரையில் என்னென்ன வைட்டமின்ஸ் இருக்குன்னா vitamin A, vitamin B, vitamin C, இது இதோட கால்சியம் கால்சியம் இரும்பு சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம், நார் சத்து, தாம தாமிரம், சோடியம் போன்ற எல்லா சத்துக்களும் இந்த கீரையில் நிறைந்துள்ளது. நிறைய சத்துக்கள் ஆல் இன் ஒன் மாதிரி இந்த கீரையில் ஆல் இன் ஒன் மாதிரி எல்லா சத்துக்களும் இருக்குது. ஓகே, எல்லா சத்துக்களும் இருக்குது. வைட்டமின்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். Vitamin C, A B A B C இருக்குது. அதை தவிர என்ன மற்ற வைட்டமின்ஸுங்கள்லாம் வந்து உடம்புக்கு உடம்புக்கு தேவையான வைட்டமின்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல. ஓகே, இவ்வளோதான்.
இல்லை, நான் சொல்கிறதான் சொல்லிட்டேன். ஓகே, ஸோ இப்போ இந்த கீரை இந்த கீரை வந்து இந்த கீரையை வந்து அனைவரும் தாராளமாக சாப்பிட்லாம். ஓகே, எல்லோரும் சாப்பிட்லாம் தாராளமாக. இந்த கீரையை சாப்பிட்டா ஏதாச்சும் தலைவலி வருமா, வாந்தி வருமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அளவோட ஒரு ஒரு என்னென்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு இந்த கீரையை மட்டும் இந்த கீரையை மட்டும் பெரட்டலில் சாப்பிட்றதுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். அதுக்கு மேலே மூணு நாள்லாம் வேண்டாம். ஓகே, இது வந்து தேங்காய் பால் ஊற்றி சொதி மாதிரி தண்ணி சாறு மாதிரி வச்சாலும் நல்லாயிருக்கும். ஓகே, நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இதுதான் நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ரேட் ஸ்பினாச் கீரை, இந்த கீரையை பற்றி இன்றைக்கி வந்து நான் வீடியோவில் சொன்ன விஷயங்கள் இதெல்லாம். யாருக்கு இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கு வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனா பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதனுடன் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஓகே ஓகே ஓகே, அனைவருக்கும் பாய்.